ஞானகுரு கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் சப்தரிஷி மண்டலங்களை பற்றிய ஒரு முழுமையான விளக்கமாக இதில் கூறுகின்றார்கள். சப்தரிஷி மண்டலம் என்பது அது ஒரு சொர்க்க பூமி. நாம் இந்த உலகிலே எப்படி உடல் வாழ்க்கையிலே எத்தனையோ நிலைகள் நாம் இன்று மகிழ்ச்சியாக அனுபவிக்கின்றோமோ, இதை காட்டிலும் பன்மடங்கு அழியாத நிலைகள் கொண்டு அத்தகைய சந்தோஷங்களை அங்கே மகிழ்ந்து நாம் அனுபவிக்க முடியும் என்பதை சுட்டிக்காட்டி, அந்த சப்தரிஷி மண்டலத்திற்கு போகக்கூடிய ரூட்டை, பாதையை, வழியை, மார்க்கத்தை மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நமக்கு போட்டுள்ளார்கள் என்பதை இதிலே நினைவுபடுத்துகின்றார்கள். ஏனென்றால் ஞானிகள் என்பவர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய உயிரின் துணை கொண்டு வாழ்க்கையில் வந்த எதையுமே சுட்டு பொசுக்கிவிட்டு அந்த உயிரோடு ஒன்றி ஒளியின் சரீரமாக ஆனவர்கள். கடுமையான அக்னி, யம அக்னி என்று சொல்லலாம், நெருப்பு. ஆக உயிர் அங்கே நெருப்பாக இருக்கின்றது, எதையுமே பொசுக்குகின்றது. அதாவது தீமையான உணர்வுகள் எதுவுமே அவர்களுக்குள் இயக்க சக்தியாக மாற்றாதபடி ஒரு நெருப்பிலே பொருளை போட்டால் அனைத்தையும் பஸ்பமாக்குவது போன்று அனைத்தையுமே அவர்கள் ஒளியாக மாற்றிக்கொண்டவர்கள். அதைத்தான் பெருவீடு, பெருநிலை, சப்த ரிஷி மண்டலம் என்று சொல்வது. மனிதன் நட்சத்திரமான நிலைதான் அந்த சப்த ரிஷி மண்டலம் தான் பெருவீடு, பெருநிலை என்று சொல்வது. ஆக இந்த உலகிலே நாம் என்னவெல்லாம் நாம் சந்தோஷப்படுகின்றோமோ அத்தனை சந்தோஷமும் அங்கே அதற்குள் இருக்கின்றது. சொர்க்க பூமி என்பது அதுதான். அந்த சப்தரிஷி மண்டலத்திற்குள்ளே ஒரு பெரிய உலகமே இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். நாம் பார்ப்பது வெறும் 7 மட்டும்தான் என்று நினைக்கின்றோம். ஆனால் அதற்குள் கோடிக்கணக்கில் நம்மளால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிலே நம்மை போன்று மனிதர்கள் அங்கே ஒளி கூட்டங்களாக ரிஷி ரிஷி பத்தினி என்று குடும்பமாக, ரிஷி குடும்பமாக கோடானு கோடி நிலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் பெரிய உலகமே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். இங்கே சூரியன் இங்கே நாம் அருகிலே தான் பார்க்கின்றோம், ஆனால் எவ்வளவு பெரிதாக இருக்கின்றது. ஆனால் சப்தரிஷி மண்டலத்தை பார்க்கும் பொழுது கண்ணுக்கு சிறிதாகத்தான் தோன்றுகிறது, ஆனால் எத்தனையோ கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கின்றது. அப்பொழுது எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்று கேள்வியையும் எழுப்புகின்றார். காலையில் துருவ நட்சத்திரத்தை பார்க்கின்றீர்கள் அல்லவா, அதிலிருந்து வந்ததுதான் இந்த சப்தரிஷி மண்டலம் என்பதை. அந்த நட்சத்திரத்தினுடைய அலைகளை நாம் பற்றுடன் பற்றி நாம் சிறுக சிறுக நாம் நமக்குள் சேர்ப்பித்துக் கொண்டே வந்தால் நாம் விண்ணுக்கு போகக்கூடிய வழி அதுதான், சுருக்கமான பாதையும் அதுதான். இதை நல்லது, பிறவியில்லா நிலையை நான் அடைய வேண்டும், அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும், நான் இந்த உடலை விட்டு எப்பொழுது பிரிந்தாலும் அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும், சப்த ரிஷியாக வேண்டும், விண்ணிலே ஒளி நட்சத்திரமாக ஆக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டீர்கள் என்றால் அந்த மகரிஷிகளின் அருள் உணர்வை உங்களுக்குள் நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அந்த மெய்வழியை பெற வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இயக்கத்திலே இருங்கள் என்று ஞானகுரு இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். ஆக அத்தகைய நிலைகளை வளர்த்துக் கொள்வதற்குத்தான், உங்களுடைய நினைவாற்றலை விண்ணுக்கு செலுத்துவதற்குத்தான் பௌர்ணமி தியானம் என்பதை கொடுத்துள்ளோம். ஏனென்றால் பாதை வேண்டுமல்லவா?
பாதை இல்லாமல், அதாவது ரூட் இல்லாமல் எதிலும் போக முடியாது. உதாரணமாக வெறும் காடாக இருக்கின்றது. இந்த காட்டிற்குள் நாம் ஒரு பக்கம் நுழைந்தால் அடுத்து சரியான பாதையிலே வெளிவர முடியும் என்று சொல்ல முடியுமா? கிடையாது. காட்டிற்குள்ளே சுரண்டு கொண்டுதான் இருக்க முடியும். ஆனால் அதிலே ஒரு ரோடை போட்டு விட்டோம் என்றால் இந்த பக்கம் நுழைந்து அந்த பக்கம் வெளியில வந்து விடலாம். அது ரூட்டை போட்டால் தான் சரியாக வரும். ஆக மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியிலே மெய் வழியில் உங்களுக்கு அந்த ரூட்டை போட்டு கொடுத்திருக்கின்றோம். நாம் இந்த பூமியில் இருக்கின்றோம். சப்தரிஷி மண்டலத்துக்கு போகக்கூடிய ரூட்டை குருநாதர் காட்டிய வழியிலே போட்டு கொடுத்திருக்கின்றோம். அந்த ரூட்டிலே போனோம் என்றால், அந்த பாதையிலே பயணித்தோம் என்றால், அந்த மார்க்கத்திலே சென்றோம் என்றால் எத்தகைய சிக்கல் இல்லாமலும் போகலாம். ஆனால் அதை விடுத்துவிட்டு இது குறுக்கு வழி, இந்த வழியிலே போனால் சீக்கிரம் போய்விடுகிறார் என்றால் பின்னாடி சிக்கிக் கொள்வீர்கள். சொல்வது புரிகிறதா? ஆக குரு காட்டிய வழி அதுதான். அதற்கு ஒரு தெளிவான உதாரணமும் சொல்லுகின்றார். இன்று நாம் காரிலோ சைக்கிளிலோ நடந்து போகும்போது எத்தனையோ பாதைகளிலே செல்லுகின்றோம். ஆனால் விண்ணிலே விமானங்கள் பறக்கின்றது, நமக்கு எல்லாம் தெரிந்ததுதான். ஆனால் விண்ணிலே விமானம் பறக்க வேண்டும் என்றால் அதற்கும் ரூட்டு போட்டு கொடுத்திருக்கின்றார். அந்த ரூட்டிலே தான் எந்த விமானமாக இருந்தாலும் போக வேண்டுமே தவிர அந்த ரூட் மாதிரி செல்லக்கூடாது. ஏனென்றால் அப்படி ரூட்டு மாறி சென்றோம் என்றால் ஒரு பாயிண்ட் மாறினாலும் வேகத்தில் வரக்கூடிய இன்னொரு விமானத்தோடு மோதக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகிவிடும். மோதினால் விபத்தாகிவிடும். ஆனால் விமானம் மேலே தான் போகின்றது. ஆனால் அந்த பாதையிலே சரியாகத்தான் அவன் போயாக வேண்டும். அதுபோன்றுதான் இங்கே உதாரணத்தை சொல்லி நமக்கு இந்த ரூட்டை காட்டுகின்றார் ஞானகுரு அவர்கள். ஆக மனிதனும் கோள்தான், சூரியனும் கோள்தான். ஏனென்றால் அது கோளாக இருந்து நட்சத்திரமாக மாறி அந்த நட்சத்திரம்தான் சூரியனாக இன்று மாறி இருக்கின்றது. இப்பொழுது நாம் கோளாக இருக்கின்றோம். ஆக அந்த நட்சத்திர நிலைக்கு போக வேண்டும். நட்சத்திர நிலைக்கு போனால் சூரியனாக ஆகின்றோம். ஆக சூரியன் என்பது படைக்கும் சக்தி, அந்த சிருஷ்டிக்கும் தன்மை பின்னாடி தான் வருகின்றது. ஆக அந்த சிருஷ்டிக்கும் தன்மைக்கு பெறுவதற்கு, அந்த நிலையை அடைவதற்குத்தான் இந்த மார்க்கம். மனிதனாக பிறந்தவன் அப்படிப்பட்ட ஒரு சிருஷ்டிக்கும் தன்மை அவன் பெற வேண்டும். அதற்குத்தான் அங்கே அழைத்துச் செல்வது என்று தெளிவாக்கி காட்டுகின்றார்கள். ஆக இந்த வாழ்க்கையிலே எந்த எதிர்ப்பும் இல்லாதபடி தீமைகளை அகற்றி தீமைகளை ஒளியாக மாற்றி நாம் போய்க்கொண்டே இருக்க வேண்டும். உடலை விட்டு நாம் வெளியிலே சென்றால் எந்த உடலும் யாருடைய ஈர்ப்பிலும் எந்த மனிதனும் நம்மை இழுத்துவிடக்கூடாது. அத்தகைய நிலைகளை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இங்கிருந்து நம்மை உந்தி தள்ளுவதற்குத்தான் நாம் ஆள்களை தயார் செய்து கொள்ள வைக்க வேண்டுமே தவிர, அவர் போய்விட்டார், அவர் போய்விட்டாரே, என்னை விட்டுவிட்டு சென்று விட்டாரே என்றெல்லாம் இங்கே நாம் தரையிலே அது போன்ற ஒரு பற்றையோ பாசத்தையோ வளர்த்து விடக்கூடாது. அதைத்தான் இங்கே எச்சரிக்கையாக சொல்லுகின்றார். நாம் வெளியே சென்றால் நம்ம யாரும் இழுத்து விடக்கூடாது, நம்மை உந்தி விண்ணுக்கு செலுத்த வேண்டும். ஏனால் அப்படி இழுக்கக்கூடிய நிலைகள் அமைந்து விட்டால் இன்னொரு உடலுக்குள் சென்று விடுவோம். இன்னொரு உடலுக்குள் சென்றால் மீண்டும் பிறவி, மீண்டும் பிறவி என்றால் மீண்டும் இது போன்ற பாக்கியம், இது போன்ற சப்தரிஷி மண்டலத்துக்கு செல்லக்கூடிய ரூட் எப்பொழுது கிடைக்கும், நமக்கு அது கிடைக்குமா என்றால் கஷ்டப்பட்டு சம்பாதித்துத்தான் வர வேண்டும். அதற்குள் நாம் எந்த நிலைக்கு போவோம் என்று சொல்ல முடியாது. ஆகவே அதற்கு முன் இப்பொழுது நல்ல நினைவு இருக்கும் பொழுது, சரியான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கும் பொழுது, நமது குரு சரியான ரூட்டை கொடுத்திருக்கும் பொழுது அந்த போட்ட ரூட்டிலே நாம் இப்பொழுதே நாம் அந்த ஒளி சரீரம் பெற அந்த நட்சத்திரமாகக்கூடிய பருவத்திற்கு நாம் தயாராக வேண்டும். அதனால்தான் அந்த ரூட்டை, அந்த மார்க்கத்தை போட்டு கொடுக்கின்றோம். குரு காட்டிய வழியிலே குருநாதர் எப்படி போக வேண்டும் என்று அதை வகுத்து கொடுத்தார். உங்களுக்கு இப்பொழுது சொல்வது அர்த்தமாகிறது அல்லவா? எனக்கு குருநாதர், அதாவது ஞானகுரு மாமகரிஷி ஈஸ்வராய குரு எனக்கு இதை காட்டினார் என்றால் அவர் அதற்கு முன் நட்சத்திரமாக இருக்கின்றார், அங்கே சென்ற நிலையில் இருக்கின்றார். அந்த நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒளியான அணுக்கள் தான், அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் என்ற அந்த நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒளிதான் இங்கே இருக்கக்கூடிய சரீரத்திலிருந்து பாய்ச்சி வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதாவது அபிராமி பட்டரின் உடலில் இருந்த ஆன்மாதான் ஈஸ்வரப்பட்டவன் உடலுக்குள் வருகின்றார். அவருடைய அலையின் தொடர் வரிசையில்தான் நம் எல்லோருக்கும் அந்த சப்தரிஷி மண்டலத்திற்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. அது கிடைத்த பாக்கியத்தை நாம் நழுவ விடாது நமக்கு கிடைத்த உயர்ந்த சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்தி மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவன் அருளால், ஞானகுருவின் அருளால் நம்முடைய பயணத்தின் பாதையை அந்த சப்தரிஷி மண்டலத்தை நோக்கி நாம் செலுத்துவோம். இந்த கிடைத்த பாக்கியத்தை நம்முடைய தாய் தந்தையருக்கும், இதற்கு முன் நாம் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற குலங்களின் தெய்வங்களான முன்னோர்கள், மூதாதையர் அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். அது உடலை விட்டு பிரிந்து சென்ற எல்லோரும் அந்த ரூட்டு வழியாக சப்தரிஷி மண்டலத்தை அடைய வேண்டும் என்று நாம் அனுதினமும் தியானிப்போம். இந்த பாக்கியத்தை பயன்படுத்தி எல்லோருக்கும் இந்த பாக்கியத்தை நாம் ஏற்படுத்துவோம். ஆக நாம் அனைவரும் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அந்த வழிப்படி, ஞானகுரு காட்டிய வழிப்படி சப்தரிஷி மண்டலத்திலே இணைவோம். அனைவரையும் அங்கே அழைத்துச் செல்வோம். ஆக குரு இட்ட பணியை, குரு நமக்கு இட்ட கட்டளையை, அவர் சொன்ன நிலைகளை நாம் செயல்படுத்தி அனைவரையும் மகரிஷி நல்வட்டத்திலே சப்தரிஷி மண்டல ஈர்ப்போட்டத்திலே இணைக்கும் நிலையாக நம்முடைய செயல்கள் அமையட்டும். ஓம் ஈஸ்வரா குருதேவா.